Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் மருத்துவமனை தமிழ்நாட்டின் உலகின் தொழில்நுட்ப மையமான பின்னலாடைக்கு பேர் போன திருப்பூரில் அரசு மருத்துவமனை எதிரில் உள்ளது. முழங்கால் மூட்டு வலி அப்படின்னு வர்றப்போ கண்டிப்பா இன்ஜெக்ஷன்ல நம்ம சரி பண்ண முடியுமா? ஏதாவது பிசியோதெரப்பி எக்ஸசைஸ் பண்ணி சரி பண்ண முடியுமா? ஆப்ரேஷன் இல்லாம தவிர்க்க முடியுமா? நம்ம நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ இதற்கான பதில் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு வயது. இவர் வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்காரு. ஒரு முழங்கால் வலி, இங்கே பாருங்க, இப்படி படை நீட்டுறப்ப வலி, அவர் தாங்க முடியல. அவர் பாருங்க எவ்வளோ வலி ரொம்ப இருக்குல்லங்க. இந்த ஒரு பாயிண்ட் தான் வலி. இப்போ இந்த ஒரு பக்கம் மூட்டு தேய்மானம் ஆயிருக்கு. இதை நம்ம என்ன எடுத்து பார்க்குறோன்னா, முதல் அம்பையர் அப்படிங்கிறது வந்து ஃபுல் லென்த் எக்ஸ்ரே. இங்கே பாருங்க, இதுதான் ஃபுல் லென்த் எக்ஸ்ரே. இந்த ஃபுல் லென்த் எக்ஸ்ரேல இடுப்பு, முழங்கால், பாதங்கால், இதுல இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க, டேமேஜ் ஆயிருக்கு. அதாவது உள்பக்கம் மூட்டு தேய்ந்திருக்கிறது. கோடு சென்டரில் வர வேண்டியது உள்ள வந்திருக்கு. இது கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இது அப்போ என்ன ஸ்டேஜில் இருக்கு? இது ஸ்டேஜ் டூ, இரண்டாவது ஸ்டேஜில் இருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜில் இருக்கு. இடுப்பு, முழங்கால், பாதங்கால். இப்போ இதை விட்டுட்டு இவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதாரண முழங்கால் எக்ஸ்ரே எடுக்கிறீங்க, நீ ஏபி லேட்டரல் எடுக்கிறீங்க. அதில் இந்த அலைன்மெண்ட்டை கண்டுபிடிக்க முடியாது. இது என்ன ஸ்டேஜில் இருக்குங்கிறதையும் உறுதிப்படுத்த முடியாது. தேய்மானம் ஆயிருக்குன்னு தெரியும். இது ரெண்டாவது ஸ்டேஜா இல்லை மூணாவது ஸ்டேஜா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டு மூணுக்குள்ள வித்தியாசம் மிகப்பெரிய வித்தியாசம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை முழு கால் எடுத்து எக்ஸ்ரே எடுக்கிறோம், இதை இரண்டுன்னு உறுதிப்படுத்திட்டோம். இது உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் இதுல என்ன இருந்திருக்கும், இவர் காலில் வந்து நான் இப்போ அமுத்தின பார்த்தீங்களா, இந்த அமுத்தின ஏரோ போட்ட இடம் தான் இது அமுத்தின இடம். இந்த இடத்துல வந்து ஒரு சொத்த மாதிரி இருக்கும், ஓகேங்களா. இந்த இடத்துல ஒரு புண்ணு மாதிரி இருக்கும். இந்த புண்கள் வந்து அலைன்மெண்ட் மாறிவிட்டால் இதை பிஆர்பி இன்ஜெக்ஷன் கொண்டு இந்த புண்ணை ஆற்ற முடியுமானா கண்டிப்பா முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாது. ஸோ இதுதான் இதுல முக்கியமான விஷயம். அப்போ பிஆர்பி எப்பதான் யூஸ் ஆகும்னு கேட்டா, அலைன்மெண்ட் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்க. இப்போ இவரோட வலது காலை பாருங்க, வலது காலில் அலைன்மெண்ட் கொஞ்சம் மாறுது. இடுப்பு சென்டரு, பாதங்களோட சென்டரு, கோடு போடுறோம். அலைன்மெண்ட் எங்க வருது? முட்டைக்காலம் கொஞ்சம் தூரம் தள்ளி வருது. இதற்கு இது வந்து ஸ்டேஜ் ஒன்னுக்கும் இரண்டுக்கும் இடைப்பட்டது. இதுக்கு நம்ம ஒரு பிஆர்பி போட்டு இந்த புண்களை ஆற்ற முடியும்னா கண்டிப்பா முடியும். எப்படி? பிஆர்பிங்கிறது ஒன்னாவது ஸ்டேஜில் இருந்தா அந்த புண் ஆறும், ரெண்டாவது ஸ்டேஜில் இருந்த அலைன்மெண்ட் வளைஞ்சு விட்டதுன்னா மாறாது.
ஆறாது. அலைன்மெண்ட் மாறிய பிறகு புண்கள் ஆறாது. அலைன்மெண்ட் நல்லா இருந்துச்சுன்னா புண்ணு ஆறிடும். ஸோ அப்போ பிஆர்பிங்கிறது ஸ்டேஜ் ஒன்னுக்கு ஓகே, ஸ்டேஜ் டூக்கு கண்டிப்பாக பிரயோஜனம் இல்லை. போட்டீங்கன்னா ஏதோ ஒரு மாதம் நல்லா இருக்கலாம், ரெண்டு மாதம் நல்லா இருக்கலாம். தீர்வு கிடைக்குமா? முழங்கால் வலிக்கு முற்றுப்புள்ளி வைக்குமா? பிரச்சனைக்கு சொல்யூஷன் ஆகுமானா கிடையாது. Temporary treatment, temporary pain relieving agent, அவ்வளோதான். டெம்பரரி ரீஜெனரேஷன், அவ்வளோதான் ஒழிய அது நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமான ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தா, இந்த முழங்கால் மூட்டு தேய்ந்து விட்டால் கண்டிப்பா இந்த மாதிரி அலைன்மெண்ட் மாறுறப்ப வயது ரொம்ப கம்மியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்குள்ள இருக்குது அப்படின்னா இதை வந்து ரீஅலைன்மெண்ட் பண்ணலாம். ரீஅலைன்மெண்ட் பண்ணி முழங்கால நேர் பண்ணலாம், மூட்டை மாத்தாமையே. பட் அதை விட பெட்டர் இவ்வளோ காட்லேஜில் இப்போ நம்ம இவரோட எம்ஆர்ஐ பார்ப்போம். இந்த இவங்களோட ரெண்டாவது ஃபர்ஸ்ட் அம்பையர் எக்ஸ்ரேன்னு சொல்லியிருக்கேன், இரண்டாவது அம்பையர் வந்து எம்ஆர்ஐ அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். எம்ஆர்ஐ வந்து இவரோட எம்ஆர்ஐ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் காமிக்கிற மாதிரி இவரோட எம்ஆர்ஐ இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்லேஜ் டேமேஜ் இருக்குது. ஸோ இவ்வளோ டேமேஜ் அலைன்மெண்ட் மாதிரி இருக்குது, காட்லேஜ் டிஃபெக்ட் போட்டிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இது வந்து கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணுங்க, முழங்கால் உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை. இந்த முழங்கால் உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை வயசு இவருக்கு அறுபத்தெட்டு வயசாச்சு. அறுபத்தெட்டு வயதிலும் முழங்கால் தேய்மானம் கம்மியாக உள்ள காரணத்தினால முழுசா மூட்டை வே மூத்து மூட்டு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா முதல்ல இருந்த அறிவியல் உலகத்தில் எப்படி இருந்ததுன்னா, அறுபது வயதுக்கு மேலே போனாலே முழுசா மூட்டை மாற்றிடலாம். ஏன் அப்படின்னா அது வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு ப்ரொசீஜர், ஒன்றும் பெரிய ஸ்பெஷலாக எந்த ட்ரீட்மெண்ட் எந்த எக்யூப்மெண்ட்ஸும் தேவையில்லை. ஏன்னா அது வந்து காலங்காலமாக செஞ்சுட்டு வர ப்ரொசீஜர். ஸோ இதனுடைய மூட்டுகளுடைய வய வயது வந்து அதை வைக்கிறோம்ல, அதை வச்சோம்னா ஒரு முப்பது வருஷம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால பெட்டர் சர்வைவல் ரேட் நம்ம சொல்கிறோம். நோ ப்ரோக்ரஸ் இன் ஓய் அப்படின்னா மூணையும் மாற்றிடுறோம். ஸோ அப்போ ஒன்றை மாத்துறப்ப ரெண்டாவது தேயலாம், மூணாவது தேயருக்கு வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா. மூணையும் மாற்றிட்டோம்னா முழுசாக மாற்றிட்டா தேயருக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ தேயருக்கு வாய்ப்பு இல்லை, பெட்டரான ரிசல்ட்டு, ரொம்ப வருஷம் இருக்க போகிற ரிசல்ட்டு. அதனால தான் முழுசாக மூட்டை மாற்றிடலாம் அப்படிங்கிற அறிவியல் உலகங்கள் பேசப்பட்ட ஒரு வார்த்தை அதுதான். இப்போ இது மாற்றப்பட்டது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னதான் முழங்கால் மூட்டை மாற்றினாலும் பழையபடி கால் இருக்காதுல்ல அப்படிங்கிற கேள்வி இதில் இருந்துகிட்டே இருக்கு. அப்புறம் அது இம்ப்ரூவ்மெண்ட் பழையபடி ரெக்கவரி ஆகி இப்போ முழுசாக மூட்டை மாத்துறீங்கன்னா நம்மள மாதிரி நார்மலாக இருக்கிற மாதிரி சமணங்கால் போட முடியாது, குத்த வைத்து போட முடியாது, ஒரு வாக்கிங் போகலாம், ஜாக் போகிறது, ஜம்ப் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்களோட ஆக்டிவாக இருக்கிற பர்சனாலிட்டிஸ். இப்போ அறுபது வயசு தாண்டினாலும் நிறைய பேர் ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் பெட்டரானது பழையபடி நிலைமைக்கு வர்ற மாதிரி இருக்கிற ஒரு மூட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் எஸ், அது உண்டு. அதுதான் வந்து உள் மூட்டு மாற்று சிகிச்சை. இது ஏன் இத்தனை வருடமாக பேசப்படவில்லை அப்படின்னா, இத்தனை வருடமாக அதில் பண்றப்ப இந்த முழு மூட்டு மாற்று சிகிச்சையில ஃபெயிலியர் ரேட் கம்மி.
உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சையில் ஃபெயிலியர் ரேட் அதிகமாக இருந்தது. அதாவது அது வந்து வளைவது, கோணலாவது, லூஸ் அண்ட் லூஸ் ஆகிறது, மூட்டுகள் வைக்கும் பொழுது லூஸ் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல பெயின் வரும். ஸோ அதை திருப்பி இன்னொரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். அதை முழு மூட்டு மாற்று சிகிச்சையாக மாற்ற வேண்டியது இருக்கும். ரிவிஷன் ரேட் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த ரிவிஷன் ரேட்லாம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ ரோபோட்டிக் ரோபோ அப்படிங்கிற ஒன்று டெக்னாலஜி வந்த காரணத்தினாலும் இந்த மூட்டுகளுடைய உலோக கலவை இதில் வந்து முதல்ல வந்து இப்போ ஆக்சீனியம் அது போன்ற உயர்தர உலோக கலவைகள் வந்த காரணத்தினாலும் இதனோட சர்வைவல் ரேட்டு கிட்டத்தட்ட பதினைந்து வருடத்திலிருந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது வருடங்கள் வந்து இந்த முழு முழு மூட்டு மாற்று சிகிச்சை அளவுக்கு பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை வந்துடுது. ஸோ இது ஏன் நம்ம இதை வந்து இன்ஜெக்ஷனை டெம்பரரி சொல்யூஷன் கொடுக்குது, உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை முழுசான நிரந்தர தீர்வை கொடுக்குது. அந்த நிரந்தர தீர்வும் பல வருடங்கள், கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முப்பது வருடங்கள் எந்த வழி இல்லாமல் இருக்குது. இப்போ அறுபத்தெட்டு ஆயிடுது. இவருக்கு வந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இருந்தாலே அவர் வந்து அவரோட லைஃப் டைம்க்கு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா ஆக்டிவாக நடக்க முடியும். அந்த ஆக்டிவ்னஸ் எப்போ கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா அறுவை சிகிச்சை முடிந்து ஓரிரு நாட்களிலேயே அவர் நல்லா ஆக்டிவ் ஆயிடுவார். சமணங்கால் போட்டு கோரலாம், அவர் குத்த வச்சு கோரலாம். ஏன்னா அவருக்கு இன்னொரு காட்லேஜ் வந்து ஜாயிண்ட் வந்து நல்லா இருக்கு. ஸோ இதை வந்து ஓரளவுக்கு தான் பிரச்சனை இருக்குது. இது ஸ்டேஜ் டூக்கு போயிடுச்சு, இது ஸ்டேஜ் ஒன்னுக்கு டூக்கு இடையில இருக்கு. ஸோ இதை மட்டும் நம்ம உள்பக்கம் மூட்டை மட்டும் மாத்திட்டா ஓரிரு வாரங்கள்ல இவர் வந்து கம்ப்ளீட்டா கிட்டத்தட்ட ஒரு மாசம்னு வச்சுக்கோங்க. அதிகபட்சம் நான் சொல்றது அதிகபட்சம் ஒரு மாசத்துல அவர் வாக்கிங் போயிட்டு இருப்பாரு, நல்லா நடந்துட்டு இருப்பாரு, ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருப்பாரு, டிரைவ் பண்ணிட்டு இருப்பாரு. இண்டிபெண்டா அவங்களை எதையும் டிபெண்ட் பண்ணாம இவரே தன்னிச்சையா அவருடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணிட்டு ஒரு கான்ஃபிடண்டான ஃபெல்லோவாகவும் ஃபிட்டாகவும் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்கம் மூட்டு மாற்று சிகிச்சை தான். இதை வந்து இதில் இருக்கிற ஒரே நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு ஸ்பெஷலைஸ்டு ப்ரொசீஜர். இதை வந்து நார்மலாக பண்ணுவதில் கன்வென்ஷனல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எந்த எக்யூப்மெண்ட்ஸுமே இல்லாமல் வெறும் அந்த அந்த மூட்டு சிகிச்சை எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும் வச்சு பண்ணுறப்ப எந்த பொசிஷனில் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பர்ஃபெக்டாக மில்லிமீட்டர் அளவுக்கும் ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி அளவுக்கும் அனலைஸ் பண்ண முடியாது. ஸோ எக்ஸாக்டாக இது ஒரிஜினல் காலையே கொண்டு வந்து உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணி ஒரிஜினல் காலை கொண்டு வரணும்னால் ரோபோட்டிக் டெக்னாலஜி போன்ற உயர்தர உபகரணங்கள் இருக்கணும். அது இருந்து அதை வச்சு நம்ம பண்ணோம்னா இதனோட ரேட் வந்து சக்ஸஸ் ரேட்டு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்துக்கு மேலே இருக்கும். ஸோ அப்போ வந்து இதில் எரர் வருவதற்கோ பிழைகள் வருவதற்கோ ரிவிஷன் பண்ணுவதற்கோ வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால தான் இப்பொழுது உலகம் முழு மூட்டு மாற்று சிகிச்சையை விட பகுதி மூட்டு மாற்று சிகிச்சைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து நாங்கள் நிறைய இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆப்ரேஷனுக்கு மேலே பண்ணிட்டோம். எல்லாரோட பேஷண்ட்ஸும் சொல்கிறது என்னென்னா, எனக்கு ஆப்ரேஷன், நான் மூட்டு மாத்திரை ஆப்ரேஷனாக பயந்துட்டு இருந்தேன் டாக்டர், இப்போ எனக்கு ஆப்ரேஷன் பண்ண மாதிரியே தெரியல, நார்மலாக இருக்க மாதிரி இருக்குது, வலி இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம இதுக்கு தான் பயந்துக்கிட்டு முழுசாக மூட்டை மாற்றணும்னு பயந்துக்கிட்டு தான் இதை பண்ணாமல் விட்டுட்டோம். இப்போ இதை பண்ணதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நானும் நிறைய பேர்த்துக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற அவங்களோட ஒரு என்ன சொல்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை.
இது வந்து நான் கண் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஏதோ அறிவியல் ஆய்வுகள் சொல்றதை நம்ம சொல்றது இல்லை. அறிவியல் ஆய்வுகள் சொல்வது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுடைய கருத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு பக்கம் அறிவியல் ஆய்வு, இன்னொரு பக்கம் மக்கள் கருத்து, மக்களுடைய நிறைவுத்தன்மை, நிறைந்த நிறைஞ்சு நல்லா சந்தோஷமா சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமா நான் பார்க்குறேன். இது இரண்டுமே இதற்கு வந்து முழங்கால் ஸ்டேஜ் டூக்கு உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை எந்த வயசுனாலும் நம்ம பண்ணலாம். எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசா இருந்தாலும் உள்பக்கம் மட்டும் தேஞ்சு வெளிப்பக்கம் நன்றாக இருந்து, இது போல எம்ஆர்ஐல வந்து உங்களுக்கு எக்ஸ்ரே போக M R I, X-ray full length X-ray எடுக்கணும். எம்ஆர்ஐல இந்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் கார்ட்லேஜில் ப்ராப்ளம் இருக்கணும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வெளிப்பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வெளிப்பக்கம் மூட்டு, இது வெளிப்பக்கம் நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து lateral compartment, lateral compartment. So நல்லா அழகாக இருக்கு பார்த்தீங்கன்னா, கார்ட்லேஜில் டிஃபெக்டே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே முழு முழு முழுன்னு இருக்கு. இந்த கருப்பாக இருக்கு பார்த்தீங்கன்னா அதான் கார்ட்லேஜ். இது வந்து உள்ள இருக்கிற போன், சப்கான்ட்ரல் போன் நம்ம சொல்றது. அப்படியே பாருங்க, லேட்டரல் கம்பார்ட்மெண்ட் நல்லா இருக்கு. மீடியல் கம்பார்ட்மெண்ட், அப்படியே மீடியல் கம்பார்ட்மெண்ட்டுக்கு வர்றேன். இது ஏசிஎல், ஏசிஎல் ஜவ்வு, இது பிசிஎல் ஜவ்வு நல்லா இருக்கு. ஏசிஎல் ஜவ்வு பிசிஎல் ஜவ்வு நல்லா இருக்கணும், லேட்டரல் கம்பார்ட்மெண்ட் நல்லா இருக்கணும். அப்போ வந்து பிரச்சனை எங்கேங்க? உள்பக்கம் மூட்டில் மட்டும் பிரச்சனை. எங்க இங்கே பாருங்க, தெரியுது பாருங்க, இங்கே டேமேஜ் தெரியுது, இங்கே குழி வருது. இப்போ வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்டாக முழு முழுன்னு இருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்தை இருக்கு, அது கரெக்டாக இது அதனால இதுக்கு பேர் ஆன்ட்ரோ மீடியல் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மீடியல் கம்பார்ட்மெண்ட்லேயும் ஆயிருக்கு, உள்பக்க கம்பார்ட்மெண்ட், உள்பக்க கம்பார்ட்மெண்ட் எக்ஸாக்டாக சென்ட்ரல் ஆயிருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் ஆன்ட்ரோ மீடியல் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்றது. இது வந்து ஒரு புது புதிய மூட்டு. இது இதுதான் மெஜாரிட்டி வந்து எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் முழங்கால் தேய்மானன்றது இப்படித்தான் இருக்கும். அப்போ எழுபது டு எண்பது சதவீதமான மக்களுக்கு ஒரு இடத்துல பிரச்சனை இருக்கிறத விட்டுட்டு எல்லாத்தையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அப்படி எல்லாத்தையும் மாத்துறது நல்லது தானேன்னு கேட்டால் டெஃபினட்டாக நல்லது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் மாத்துறதுனால ஏசிஎல் பிசிஎல்லாம் எடுத்துடுறோம். அப்போ வந்து நம்மளால சமணங்கால் போட முடியாது, குத்த வச்சுக்க முடியாது, நம்ம ரியாலிட்டி வராது. நம்ம எதிர்பார்க்கிற அந்த இம்ப்ரூவ்மெண்ட், எதிர்பார்க்கிற ரியாலிட்டி, நம்ம என்னமோ பண்ணா நல்லா நடக்கலாம், நல்லா பழையபடி எல்லா வேலையும் செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது வந்து டோட்டல் நீல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. சிலது தான் பண்ண முடியும், சிலது பண்ணக்கூடாதுன்னு இருக்கும். இதுல மெயினாக சமணங்கால் போறது, குத்த வச்சு போறதுங்கிறது வந்து நம்ம இந்தியன் கல்ச்சருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அது வந்து ஈஸியாக பாசிபிள். எப்படின்னு கேட்டீங்கன்னா உள்பக்கம் மூட்டை மட்டும் மாத்துனீங்கன்னா, முழுசா மாத்தினா இது பாசிபிள் இல்லை. பட் இருந்தாலும் முழு மூட்டு மாற்று சிகிச்சைக்கு வந்து ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோர் போனால் அதுதான், அது வாய்ப்பே கிடையாது. இந்த ஸ்டேஜ் மூணாவது ஸ்டேஜுக்கு நாலாவது ஸ்டேஜுக்கு முழுசா தான் மாற்றி ஆகணும்.
மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இருபத்தி நான்கு மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினைந்து வருடங்களில் பத்தாயிரத்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினாறு வருடங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து பதினாறு வருடங்களில் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.